நல்லா கைகளை தட்டி. Thank you sir. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம குட்டி பிள்ளைங்க டான்ஸ் ஆடலாமா? இந்த 5 நாளும் நம்ம மத்தியில் இப்பொழுது நம்மளுக்கு ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுவாங்க. அவங்க கரங்களை தட்டி வரவேற்றலாமா?
எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? நல்லா கை தட்டுங்க. மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? நல்லா கை தட்டுங்க. நல்லா கை தட்ட தட்ட நமக்கு ஆரோக்கியம்தான். சரிங்களா? கைகளை நாம் நல்லா தட்ட தட்ட நமக்கு ஆரோக்கியம்தான். உடல்ல நமக்கு ரத்த ஓட்டம் நல்லா பாயும்.
இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் ஃபுல்லாக எடுத்துடலாம். இதில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
அதனால இதயத்துக்கு ரொம்ப நல்லது. சரியா? அதனால நல்லா கை தட்டலாம். சரிங்களா? கை எப்படி தட்டணும்னா அவங்க தட்டின மாதிரி தட்டக்கூடாது. இப்படிதான் தட்டணும். இப்படி தட்டக்கூடாது. இப்படிதான் தட்டணும். சரியா? நீங்க அப்படி தட்டும் பொழுது உங்க கையில நிறைய உங்க உடம்புல இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆர்கன்ஸ், உள் உறுப்புகளோட இந்த கை கனெக்ட் ஆயிருக்கு. அதனால நீங்க கை தட்டும் பொழுது அந்த உறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இயங்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ரத்த ஓட்டம் நல்லா பாயும். உடல்ல ரத்த ஓட்டம் நல்லா உடல்ல பாஞ்சிருச்சுனாவே நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உருவாயிரும். நமக்கு எந்த நோயுமே வராது. சரியா? அதனால எப்பனாலும் நீங்க என்ன பண்ணலாம், நல்லா கை தட்டலாம். அது நம்ம சர்ச்சில் என்ன சொல்லவே வேணாம், கை தட்டி சலிச்சிருவோம் இல்லையா? ஓகேவா? நீங்க நல்லா ஒரு தடவை கை தட்டுங்க. இது எனக்காக இல்லை, உங்களுக்காக. ஓகேவா? ஓகே. 6 நாள் நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? VBSல என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க? ஸ்டோரி சொல்லி கொடுத்தாங்க, பாட்டு சொல்லி கொடுத்தாங்க, டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க, வசனம் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாம் சந்தோஷமா இருந்தீங்களா? நீங்க சந்தோஷமா இருந்தீங்களோ இல்லையோ, பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா உங்களை வச்சுட்டு என்ன பண்ண முடியாது, அவங்களால லீவ்ல மேய்க்க முடியாது. பாஸ்டர் ஒரு மாசம் நடத்தினா கூட அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா? ஆனா உங்களுக்கு தான் போர் அடிச்சிடும். ஒரு மாசம்னா கூட அவங்க எல்லாம் பேரண்ட்ஸ் கண்டிப்பா அனுப்பி விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களோட செல்லுக்கு நிம்மதி. சரியா? வீட்டில் இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா செல்லு எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா? செல்லை எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற யாராவது இருந்தா கை தூக்குங்க. செல்லே நான் தொட மாட்டேன்னு. அடி டேய், நம்புற மாதிரி சொல்லுங்கடா. டேய், நீ செல்லை எடுக்க மாட்டியா நீ? ஆ, உண்மையா? உங்க அம்மா எங்க இருக்காங்க? இங்க இருக்காங்களா? இல்ல. நீ செல்லு எடுப்பே எடுக்க மாட்டியா? நல்லா சொல்லு, யோசனை பண்ணி சொல்லு. ஆ சரி, செல்லு எடுக்காதவங்களுக்கெல்லாம் நல்லா கை கொடுத்து தட்டிடுங்க. ஓகேவா? நல்ல பழக்கம் தான். சரியா? செல்லு அதிகப்படியாக பார்க்கும் பொழுது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் ரொம்ப நிறையா பார்த்துட்டாங்கன்னா நரம்பு பிரச்சனைகள் வரும். அப்புறம் கை என்ன பண்ண முடியாது, அதுக்கப்புறம் வேற வேலை செய்ய முடியாது. அப்புறம் சும்மா செல்லை தட்டுற மாதிரி தான் கை தட்டிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஆயிரும். ஓவரா செல்லு யூஸ் பண்ணுனா நல்லதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் செல்லை வச்சுட்டு இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா அங்கே தூக்கிட்டு வேற பக்கம் ஓடிடுவாங்க. அவங்கள வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், வேற வழி கிடையாது. அதனால அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு குறைங்க, கொஞ்சம் வாங்கி வாங்கி வைங்க, வேற வழி கிடையாது. ஏன்னா அவங்க அதில் மூழ்கிட்டாங்கன்னா வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். இப்போவே இந்த மாதிரினா இன்னும் மேலே போக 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 அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமானது தான். சரிங்களா? அதனால குழந்தைங்க என்ன பண்ணணும்? செல்லு அதிகப்படியாக யூஸ் பண்ணக்கூடாது. செல்லு அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூளை வளர்ச்சி கம்மியாயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஆயிரும்? நரம்பு சரியாக வேலை செய்யாது. நரம்பு ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அப்புறம் கை கால் எல்லாமே ஒழுங்காக வேலை செய்ய முடியாது, ஒழுங்காக நடக்க முடியாது, ஒழுங்காக ஓட முடியாது, ஒழுங்காக விளையாட முடியாது. சரியா? நல்லா கிரிக்கெட்டில் விளையாண்டீங்களா? ரைட்டு. ஆ, எத்தனை நாள் விளையாண்டீங்க? ஒரு நாள். Okay, super. மேட்சா? சும்மா ஜாலியாக விளையாண்டீங்களா? நீ டெய்லி விளையாடுவ எனக்கு தெரியும்டா. டே, அவன் ஸ்டூடெண்ட்டு தான். ஓகே. அதனால் நாம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நமக்கு தேவையானது என்னன்னா, முதல்ல நமக்கு வந்து நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் நல்ல வாழ்க்கை முறை இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாவது நாம் என்ன பண்ணணும்? எக்ஸசைஸ் பண்ணணும், உடற்பயிற்சி செய்யணும். சரியா? முதல்ல வந்து நமக்கு என்ன இருக்கணும்? நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கணும். சரியா? நல்ல குணம், நல்லா மற்றவங்களை பற்றி எந்த அவங்களுக்கு பற்றி தப்பாக நினைக்கவோ அவங்கள பற்றி பொறாமப்படவோ இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து என்ன ஆகும்? உங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ் ஏறும், உங்களுக்கு தான் மனக்குழப்பம், உங்களுக்கு தான் உடம்பு பிரச்சனையாகும். அவங்க நல்லா தான் இருப்பாங்க. அடுத்தவங்களை பற்றி நினைக்க வேண்டாம். கடவுள் நமக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதை வந்து சிறப்பாக தான் கொடுத்துருக்காரு. அதை வச்சு நம்ம வாழ பழகிக்கணும், அவ்வளோதான். அந்த வாழ்க்கையை எவ்வளோ மகிழ்ச்சியாக எவ்வளோ சந்தோஷமாக எப்படி வாழணுங்கிறத நாம தான் முடிவு பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு நீங்களாவே நான் இப்படி தான் இருப்பேன், இந்த பேட்டர்னில் தான் வாழுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் அதிலிருந்து வெளியே வர முடியாது. வெளியே வரலன்னாவே அது உங்களுக்கு ஜாஸ்தியாகி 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 என்ன ஆயிரும், நோய்களை தான் கொண்டு வரும். சரிங்களா? அதனால் கோபம், பொறாமை, பொய், இந்த மாதிரி வந்து மற்றவங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடிய விஷயங்கள், மற்றவங்களை பிரச்சனைகளை மாற்றக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு மற்றவங்க மேட்டர்லேயே நம்ம உள்ள நுழையக்கூடாது. அந்த மாதிரி நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்தாவே போதும், நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக மாறிடும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக என்ன வேணும், ஒரு நல்ல வந்து வாழ்க்கை முறை தேவை. சரிங்களா? நல்ல வாழ்க்கை முறைனா கரெக்டாக என்ன பண்ணணும்? எல்லாரும் நைட்டு 10 மணிக்கு யார் யார் தூங்குறீங்க? கை தூக்குங்க. 10 மணிக்கு தூங்குறீங்க. குழந்தைங்க மட்டும்தான் தூங்குறாங்க, பெரியவங்க எல்லாம் தூங்கலை. சரியா? ஏன்னா 10 மணிக்கு மேலே தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஊர் நாயம் உலக நாயம் எல்லாத்தையும் பேசி 12 மணிக்கு படுக்கிறோம். சரிங்களா? 12 மணிக்கு படுத்துட்டு எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? 6 மணிக்கு எந்திரிச்சுன்னா உடல் கெட்டு போயிடும். 12 மணிக்கு படுக்கிறது தப்பு. 10 மணிக்கு கண்டிப்பாக படுத்திருக்கணும். அப்போ அந்த 10 மணிக்குள்ளே என்ன வேலைகள் செய்யணுமோ அந்த வேலையை செஞ்சிருக்கணும். அப்போ எத்தனை மணிக்கு சாப்பிட்றது? நைட்டு 7-8 மணிக்குள்ளே சாப்பிட்ருக்கணும். நைட்டு 7-8 மணிக்குள்ளே சாப்பிட்ருக்கணும். நைட்டு டிஃபன் வந்து சாயந்தரம் உங்களுக்கு 6 மணிக்குள்ளே சாப்பிட்டா நல்லது. இல்லைன்னா 7 to 8க்குள்ளே சாப்பிட்டா நல்லது. அதுக்கப்புறம் 8 to அதுக்கப்புறம் 10 மணி வரை 2 மணி நேரம் பிரேக். 8 மணிக்கு என்ன பண்ணணும்? சாப்பிட்றணும். 9 மணிக்கு செல்லையும் டிவியும் ஆஃப் பண்ணிடணும். 9 to 10 வந்து வீட்டில் இருக்கவங்களோட பேசணும். 10 மணிக்கு படுக்க போயிடணும். அந்த மாதிரி போனீங்கன்னா அதுக்கப்புறம் காலையில் நீங்கள் 5 மணிலேருந்து எப்போ வேணாலும் எந்திரிச்சுக்கலாம். 6 மணி எப்போ வேணாலும் எந்திரிச்சுக்கலாம். நீங்கள் 6 மணிக்கு மேலே எந்திரிக்கூடாது. அதாவது தூக்கமும் சரியான தூக்கம், அளவான தூக்கம் 7 மணி நேரம் பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு 8 மணி நேரம் தூங்கலாம். அந்த அளவுக்கு தான் தூங்கணும். பிள்ளைங்கெல்லாம் லீவில் என்ன பண்ணி விட்டுறீங்க? 12 மணிக்கு தான் எந்திரிக்குதுங்க இல்லையா? நாமளும் எழுப்புறதில்ல, ஒன்றும் இல்லை. ஆனால் அது வந்து உடல் கண்டிப்பாக கெட்டு போயிடும். சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு அவங்களுக்கு அந்த சமயத்தில் வந்துன்னா கல்லீரல் தான் பிரச்சனை. கல்லீரலை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதை பாதுகாப்பு வச்சுக்கலைன்னா இவங்களுக்கு சரியான நல்லா தூங்க விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு கல்லீரலோட வேலை என்னன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது தான் வேலை. அப்போ அந்த வேலையை செய்யாமல் போயிடும். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தினா அப்போ வெளியே எங்கேனாலும் போனாலுமே சின்ன பாக்டீரியா வைரஸ் ஏதாவது வந்துருச்சு அப்படி அங்கேருந்து அவங்ககிட்ட போனாங்க ஒரு தும்புனாங்க அப்படின்ட்டு அவங்ககிட்ட இருந்து என்ன பண்ணிடும், சளி காய்ச்சல் இதெல்லாம் ஈஸியாக வந்துடும்.
சரிங்களா? அப்போ கண்டிப்பாக நமக்கு நல்ல தூக்கம் இருக்கணும். சரிங்களா? சரியான நேரத்தில் தூங்கணும், சரியான நேரத்தில் எந்திரிக்கணும். அதே மாதிரி பசிச்சு சாப்பிடணும். சரிங்களா? காலையில் 9 மணிக்கு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஒரு 5 மணி நேரம் டைம் எடுத்துக்கணும். அதுக்குள்ளே பசிக்குதான்னு பார்க்கணும். பசிச்சுன்னா பசிச்சு, ஏன்னா முதல்ல சாப்பிட்ட சாப்பாடு பசிச்ச பிறகு சாப்பிட்டீங்கன்னா அந்த சாப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் உடலுக்கு கிடைக்கும். காலையில் 9 மணிக்கு சாப்பிட்டுட்டு 7 மணி அப்புறம் 10 மணிக்கு 2 போண்டாவை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது கையில் கிடைக்கிறது அப்படி இப்படின்னு சாப்பிட்டுட்டே இருந்தால் பசியே இருக்காது. ஆனால் கரெக்டாக டைம் 1 மணி 2 மணிக்கு என்ன பண்ணிடுறோம், சாப்பிட ஆரம்பிச்சிடும். பசியே இல்லாமல் அதை ஒரு ஃபார்மேட்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம், யாரும் சொல்லித்தரல. அப்போ அந்த நேரத்தில் சாப்பிடும் பொழுது முதல்ல சாப்பிட்ட சாப்பாடே சரியான ஜீரணம் ஆகலும் பொழுது அடுத்தது இன்னொரு ஃபுட்டை டம்ப் பண்ணினீங்க, உள்ளுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே சொருவுனீங்கன்னா அதுவும் வேலை செய்யாது, அதில் இருக்க சக்தியும் கிடைக்காது, இதில் இருக்க சக்தியும் கிடைக்காது. அதனால் பார்த்து சாப்பிடணும். எல்லாமே சாப்பிட்லாம், உங்களுக்கு தேவையானது எல்லாமே சாப்பிட்லாம். ஆனால் சரியான நேரத்துக்கு சாப்பிடணும். காலையில் 9 மணிக்கு சாப்பிட்றீங்க, நடுவில் ஏதாவது போண்டா பச்சி இதெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா? வாங்கி வச்சுங்க. சாப்பிடும்பொழுது சேர்த்து சாப்பிடுங்க. அதே நேரத்தில் சாப்பிடும்பொழுது என்ன பண்ணுங்க, எல்லாம் சாப்பிடும்பொழுது ஒரு 10 தடவை மெல்லுவீங்களா? இனிமேல் ஒரு 20 தடவை மெல்லுங்க. உங்களோட எச்சலோட சேர்ந்து உள்ளே போயிருச்சுன்னா அங்கே உள்ளே இருக்கக்கூடிய ஜீரண மண்டலம் வந்து ஈஸியாக வேலை செஞ்சிடும். எச்சலோட தான் சாப்பிடணும். எது சாப்பிட்டாலுமே எச்சலோட தான் சாப்பிடணும். தண்ணி எடுத்து அப்படி கட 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 கடலாம் குடிக்கக்கூடாது. தண்ணியை அழகாக வாயில் வச்சு குடிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. டம்ளராக இருந்தால் வாயில் வச்சு குடிக்கலாம். ஆனால் அதை நம்ம தப்பாக மாற்றிட்டோம். சின்ன குழந்தைங்களாம் வாயில் வச்சு கொடுத்தா திட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் உண்மையை சொல்லணும்னா அழகாக வாய் வச்சு முழுங்கு முழுங்காக குடிக்கிறது ரொம்ப நல்லது. எச்சிலோடு கலந்து உள்ள தண்ணி போணுச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் தண்ணி தாக எடுக்காது. கடகடன் தண்ணியை குடிச்சிங்கன்னா அந்த தண்ணி உடனே கடகடன்னு இங்கே நேராக கிட்னிக்கு தான் போயிடும். அப்போ உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கெல்லாம் போகாது. சரியாக போகணும்னா உடனே என்ன ஆயிரும், அது யூரின் வந்துடும். உடனே தண்ணி தாக எடுத்துக்கிட்டே இருக்கும். அதை அழகாக சிப்பு சிப்பாக அழகாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான தண்ணி தான் குடிக்க முடியும். உங்களுக்கு தேவையில்லாத தண்ணியை குடிக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வந்து உங்களுக்கு 8லேருந்து 10 டம்ளர், அதாவது 2 லிட்டர்லேருந்து 2.5 லிட்டர் குடித்தா போதும். மிச்சம் எல்லாமே நீங்கள் நீர் சத்து நிறைந்த காய்கறிகள் பழங்களை நீங்கள் எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டிங்கன்னா இந்த தண்ணி குடிக்கிறத நாம் என்ன பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். சரியா? அதனால் உணவு பழக்க வழக்கத்துலையும் நாம் நம்மளை சரி பண்ணனா நீண்ட நாள் ஆரோக்கியமாக இருக்கலாம், நோய் இல்லாமல். 40 வயசு ஆயிடுச்சு, எனக்கு நோயே இல்லைன்னு சொல்கிறீங்க, கை தூக்குங்க. டேய் உனக்கு இல்லைடா, அதெல்லாம் பின்னால. 40 வயசுக்கு மேலே எனக்கு நோயே இல்லைன்னு சொல்கிறீங்க, கை தூக்குங்க பார்க்கலாம்.
உண்மையை சொல்லுங்க, கண்டிப்பா இருக்கும். இல்லைன்னு வாய்ப்பே கிடையாது. 40 வயசுக்கு மேலே எனக்கு நோயே இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நாம ஒரு வாழ்க்கை முறையை வாழலை, யாரும் சொல்லித்தரல, அதுதான் உண்மை. சரிங்களா? அதனால நல்ல உணவு பழக்கம் இருக்கணும், சரியான நேரத்தில் சாப்பிடணும், சரியான முறையில் தண்ணி குடிக்கணும், இது எல்லாமே பண்ணணும். சரிங்களா? அது போக கொஞ்சமாவது உடல் அசைவு இருக்கணும். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் ஆகுது ஒரு உடல் அசைவு இருக்கணும். இல்லை வாக்கிங் போகணும், இல்லை சைக்கிளிங் போகணும், எதையாவது பண்ணுங்க. சும்மா உக்காந்துக்கிட்டு காலையில் எந்திரிச்சிட்டு நாயத்தை பேசிட்டு சாப்பிட்டுட்டு டிவிக்கு முன்னால் ஒரு சீரியலை பார்த்துக்கிட்டு மறுபடியும் உட்காந்துட்டு நாயத்தை பேசிட்டு 2 மணிக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் இதே மாதிரி காலத்தை ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா, இது வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் எப்படியும் வேலைக்கு போயிடுவாங்க அங்கங்கே. இது வந்து இந்த மாதிரி போனீங்கன்னா கண்டிப்பாக நோய் தான், மாற்றமே கிடையாது. 40க்கு மேலே முட்டி வலி, இடுப்பு வலி, எல்லா வலியும் வந்திருக்கும். இல்லைன்னுலாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஷூராக வரும். இந்த வேலையை செஞ்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வரும். அதனால் நாம தான் நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு கவனிக்கணும். நாம் உடலை கவனிச்சா இந்த உடல் வந்து நம்மளை சரியாக கவனிச்சுக்கணும். சரிங்களா? அதனால் என்ன பண்ணணும்? நல்லா பசி எடுத்து சாப்பிடுங்க. தாகம் எடுக்கும் பொழுது தண்ணி குடிங்க. சும்மா சும்மா போய் தண்ணி குடிக்காதீங்க. தாகம் எடுக்கும் பொழுது தண்ணி குடிங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நல்லா தூங்குங்க. அவ்வளோதான். இந்த வேலைகளை செஞ்சாவே போதும், நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம். சரியா? என்னென்ன சொன்னேன்? நல்லா பசிச்சு சாப்பிடணும். தாகம் எடுக்கும் பொழுது தண்ணி குடித்தா போதும். அதுக்கப்புறம் நல்லா தூங்கணும். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணணும். தேவைப்படுற நேரத்தில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மத்தியான நேரத்தில் தேவைப்படுற நேரத்தில் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். சும்மா ரெஸ்ட். அந்த நேரத்துலையும் தூங்கக்கூடாது, மதியான நேரத்துலையும் தூங்கக்கூடாது. மதியான நேரத்தில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்கிட்டீங்கன்னா, அதனால தான் நைட்டு 12 மணிக்கு படுக்கிறீங்க. மதியானத்தையும் ஒரு தூக்கத்தை போட்டுறது, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்கிடுறது. அதுக்கப்புறம் 12 மணிக்கு மேலே. அதனால் மொத்தமாக இதே ரொட்டீனாக பண்ணிட்டு இருக்க பண்ணிட்டு இருக்க உடல் கெட்டு தான் போகும். சரிங்களா? இது எல்லாமே உடனே ஒரே நாளில் காட்டாது, கொஞ்ச நாள் கழித்து காட்டும். அதனால் எல்லாருமே சின்ன குழந்தைங்க எல்லாருமே குழந்தைங்களை நல்லா கவனிங்க. ஆரோக்கியமான உணவு, நல்ல உணவுகளாக கொடுங்க. இந்த பேக்குடு ஐட்டம் இதெல்லாமே கொடுக்காதீங்க. இங்கே பாருங்கள், நீங்களும் வீட்டுக்கு சமையல் பொருள் வாங்குகிற பொருளை வந்து பார்த்து வாங்குங்க. எல்லாமே ஒரு வருஷம் கெடாத பொருள் பாக்கெட்டில் விற்கிறது, 1.5 வருஷம் கெடாத பொருளெல்லாம் கண்டிப்பாக என்னது கெமிக்கல்ஸ் தான். சரியா? ஒரு வருஷம் எப்படி கெடா பருப்பு கடையில் வாங்கினா ஒரு வருஷம் கெடாம பழைய கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால். சரியா? பருப்பு வாங்கினீங்கன்னா எவ்வளோ நாளில் கெட்டு போகும்? 3 மாதம் தான் வரும். வண்டு வருமா வராதா? சரிங்களா? ஆனால் இப்போ வண்டு வருதா?
எல்லாம் கெமிக்கல் தான். அப்படி எல்லா விஷயத்துலையும் கெமிக்கல் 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 அப்படின்னு உள்ளே இறங்கிட்டு இருக்க இறங்கிட்டு இருக்க உங்களுக்கே தெரியாமல் என்ன ஆயிரும், உங்கள் உடல் உங்களுக்கே தெரியாமல் கெட்டு போயிடும். சின்ன வயசில் இருக்கும் பொழுது எதுவுமே நடக்காது. 35 வயசு வரை இருக்கும் பொழுது கல்லை சாப்பிட்டாலுமே கூட கரைஞ்சிடும். அதுக்கு மேலே தான் ஒவ்வொன்றும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் அது வேலையை காட்ட ஆரம்பிச்சு. சரியா? அதனால் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா எல்லாரும் என்ன பண்ணுங்க, நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமாக சந்தோஷமாக இருங்க. மகிழ்ச்சியாக இருந்துச்சுனாவே நோய்கள் குறைஞ்சிரும். நன்றி, வணக்கம்.
கொடுத்து நிக்க வச்சிருக்காரு. பிகினர்ஸ் வரலாமா? வாங்க வாங்க. கரங்களை தட்டி பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணுங்க.
நான் சாதா இல்ல ஸ்பெஷலு, கொல்லாறு இல்ல பவரு, நான் லாஸ்ட் இல்ல ஃபர்ஸ்ட், ஒஸ்ட் இல்ல பெஸ்ட். நான் சாதா இல்ல ஸ்பெஷலு, கொல்லாறு இல்ல பவரு, நான் லாஸ்ட் இல்ல ஃபர்ஸ்ட், ஒஸ்ட் இல்ல பெஸ்ட். இயேசுவின் கரம் என் மேல, எந்த குறையும் எனக்கு இல்ல. இயேசுவின் கரம் என் மேல, எந்த குறையும் எனக்கு இல்ல. கபடி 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 கபடி. நான் ரிங்குள்ள இறங்குனா சத்தா டீம் க்ளோஸ்டா, தோற்றம் ஒரு குறையில்ல, இயேசு பவர் எனக்குள்ள. ரிங்குள்ள இறங்குனா சத்தான் டீம் க்ளோஸ்டா, தோற்றம் ஒரு குறையில்ல, இயேசு பவர் எனக்குள்ள. பயமே எனக்கு இல்ல, நான் இயேசுவோடு பெஸ்ட் பிள்ளை. பயமே எனக்கு இல்ல, நான் இயேசுவோடு பெஸ்ட் பிள்ளை. கபடி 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 Kabaddi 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 kabaddi.
Thank you, thank you so much.
சங்கீதம் 91:10. ஜெயமும் ஜெயமும் கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் 21:91, 31. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். யோவான் 15:16. நல்யோசனை உன்னை பாதுகாக்கும், காப்பாற்றும். புத்தி உன்னை பாதுகாக்கும். நீதிமொழிகள் 2:1, 11. அதற்கு அவர், நான் உங்களுடனே இருப்பேன். யாத்திராகமம் 3:12. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 91:10. ஜெயமும் கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் 21:10, 31. அதற்கவர், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்கள் 3:12. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாதே. சங்கீதம் 91:10. ஜெயமா கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் 21:31. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை உண்டு.
நல்யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். நீதிமொழிகள் 15:14 11. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். யோவான் 15:16. அதற்கு அவர், நான் உன்னுடனே இருப்பேன். யாத்திராகமம் 3:12. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 91:10. ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் 31 21:31.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். யோவான் 15:16. நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். நீதிமொழிகள் 2:11. அதற்கு அவர், நான் உன்னுடனே இருப்பேன். யாத்திராகமம் 3:12 3:12. நாளை வாதை உன்னை கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 91:10.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். யோவான் 15:16. நன்யோசனை உன்னை பாதுகாக்கும், காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். நீதிமொழிகள் 2:11. அதற்கு அவர், நான் உன்னுடனே இருப்பேன். யாத்திராகமம் 3:12. வாதை உன்னன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 91:10. ஜெயமும் கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் 21:31.
எல்லாரும் சமத்தா சொல்லிட்டாங்க. ஒரு தடவை கை தட்டி அவங்கள பாராட்டிடலாமா? சூப்பரா சொல்லிட்டீங்க. சரிங்க, ஸ்மைல்.